Sree Maha Easwarar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இந்த பதிவுல சுறுசுறுப்பும் தன்னம்பிக்கையும் உடைய மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்கான ராசி பலனை விரிவா பார்க்கலாங்க. நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்கள் என்று கூறக்கூடிய குரு பகவான் ஜென்மத்திலேயே இந்த மாதம் முழுவதும் அமைந்து இருக்கக்கூடியவராகவும், கேது பகவான் உங்களுக்கு ஆறாம் இடம், அதாவது ருண ரோக சத்ருஸ்தானம் என்னும் இடத்துல கன்னி ராசியில அமைந்திருக்கக்கூடியவராகவும், சனி பகவானானவர் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் உங்களுடைய லாபஸ்தானத்துல அமைந்திருக்கக்கூடியவராகவும், ராகு பகவானானவர் இந்த மாதம் முழுவதும் எந்த மாற்றமும் இல்லாமல் உங்களுடைய விரயஸ்தானத்துல அமைந்திருக்கக்கூடியவராகவும் இருக்கிறாங்கங்க. மேலும் மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட ஸ்தானத்துல இருக்கக்கூடியவராகவும், பின்பு பதினைந்தாம் தேதியிலிருந்து உங்களுடைய தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசிக்கு மாறக்கூடியவராக இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை மற்றும் அதிர்ஷ்டம் தர்மஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு மாத தொடக்கத்துல வக்ரமாக எட்டாம் இடத்துல இருக்கிறாருங்க. ஜனவரி எட்டாம் தேதி வக்ரம் நீங்கி அவர் உங்களுக்கு ஒன்பதாம் ஸ்தானமான தர்மஸ்தானம் என்று அழைக்கப்படும் தனுசு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடியவராக இருக்கிறாருங்க. மேலும் உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல ஜனவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுடைய அஷ்டமஸ்தானம் என்னும் அழைக்கக்கூடிய விருச்சிக ராசியில இருப்பாருங்க. பதினாறாம் தேதியிலிருந்து அவர் உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம் என்னும் ஒன்பதாம் இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆக இருக்கிறாருங்க. மேலும் சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா மாத தொடக்கத்துல உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்னும் சிம்ம ராசியில இருக்கிறாருங்க. ஜனவரி எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி அவர் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துக்கு செல்ல இருக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. இந்த அமைப்புகள்லாம் வைத்து உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தத்துல இந்த கிரக அமைவுகள் மூலமாக உங்களுக்கு மாதத்தினுடைய முற்பகுதியை விட மாதத்தினுடைய பிற்பகுதி மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதாவது நீங்க ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மாணவர்களாக இருந்தாலும் நீங்க எந்த கேட்டகரியில இருந்தாலும் உங்களுடைய ஆழ்மன ஆசைகள் நிறைவேறுவதற்கு மாத முற்பகுதியை விட மாத பிற்பகுதி உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த கிரக அமைப்புகள் பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நடைபெறுவதற்கு உதவக்கூடியதாக இருக்குதுங்க. பெண்கள்லாம் மனசுல ஏதாவது ஒரு புது ஆடைகள் வாங்கணும், ஆபரணம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய மேஷ ராசி பெண்களுக்கு பதினைந்தாம் தேதிக்கு மேல அதுல நல்ல வாய்ப்பு வரக்கூடியதாக இருக்குது. வேலை வேற வேலையை நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேங்க, இல்லை இது வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல, இனிமேல் நான் முயற்சி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்க தொழில ஏதாவது விரிவாக்கத்துக்காக நீங்க புது முயற்சி எடுக்கணும்னா கண்டிப்பா நீங்க இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில நீங்க எடுங்க, அது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்குங்க. மேலும் பாத்தீங்கன்னா இந்த வருட கிரகங்கள்ல உங்களுக்கு யார் சாதகமா இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கேது பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்கங்க. வேலையில நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்றவங்களுக்கும், மேலும் கடன் நோய் எதிரிகள் எனக்கு இல்லாம இந்த வருடம் இருக்கணும், மேலும் இந்த மாதம் மிகவும் சுபமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க இந்த மாதம் முழுவதும் விநாயகரை வழிபட்டுட்டே இருங்க. உங்களுக்கு உங்களுடைய கடன் நோய் எதிரிகள் தீரக்கூடியதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள வழக்குகள் கண்டிப்பா போகக்கூடியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங் அதாவது இன்டர்வியூ யாராவது அட்டன் பண்ண போறீங்க புதுசா வேலைக்கு அப்படின்னு சொல்லி இந்த மேஷ ராசி நேயர்கள் இருந்தீங்கன்னா பதினைந்தாம் தேதிக்கு மேல நீங்க கண்டிப்பா இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான அதிகமான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துல சனி பகவான் அமைந்து இருக்கிறாருங்க. அதனால உங்களுக்கு லாபமானது மிகவும் அதிகமாக வரக்கூடியதாக, அதாவது தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கோ இல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கோ கண்டிப்பா ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ப்ரமோஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழில லாபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. என்ன ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா நீங்க அதற்காக கடுமையாக முயற்சிக்க வேண்டிய நிலை சனி பகவான் கொடுக்கக்கூடியவராக இருப்பாருங்க. சூரிய பகவானானவர் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பது என்பது ஒரு பயத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருப்பாருங்க. அதாவது நம்ம எடுத்து வைக்கின்ற முயற்சி எல்லாம் வெற்றி கிடைக்குமா, நம்ம இன்வெஸ்ட் பண்றோம் அதுல லாபம் கிடைக்குமான்ற ஒரு பயத்தை உங்களுக்கு மாத முற்பகுதியில கொடுக்கக்கூடியவராக இருப்பாருங்க. மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய குழப்பங்கள் இருக்கக்கூடியதாகவும் மாத முற்பகுதியில சில விஷயங்கள் எல்லாம் ஈஸியா புரிந்து கொள்ள முடியாமல் திணறக்கூடியதாக இருக்குங்க. ஆனா உங்களுக்கு மாத பிற்பகுதியில அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு பயமின்றி குழப்பமின்றி தெளிவா நீங்க செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக பத்தாம் இடத்திற்கு செல்லக்கூடிய சூரிய பகவான் கொடுக்கக்கூடியவராக இருப்பாருங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலே அமைந்திருக்கிறதுனால செய்கின்ற செயல்கள்ல நிறைய தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்த போதும் அந்த தடைகளை மீறி வெற்றி அடையக்கூடியவர்களாக நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உங்களுக்கு உண்டுங்க. ராகு பகவானானவர் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு விரயங்கள் உண்டுங்க. அதாவது லாபம் உண்டு, முன்னேற்றம் உண்டு, அனைத்தும் உண்டு. அதோடு விரயமும் இருக்கிறதுனால நீங்க இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாத்தி கொள்ளுங்க. அதாவது உங்களுக்கு தேவையான விஷயங்களை, உங்களுக்கு தேவையான ஆடைகள், ஆபரணங்கள், வேற என்னெல்லாம் முக்கியம்னு நினைக்கிறீங்களோ அதற்காக நீங்க செலவு செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுடைய மருத்துவ செலவுகளை குறைப்பதற்கு அதிக வாய்ப்பு உங்களுக்கு உண்டுங்க. மேலும் உங்களுக்கு குரு பகவான் ராசியிலேயே அமர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குழப்பங்கள் மனதில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்குங்க. மனதில் மரண பயம் கூட ஒரு சில நேயர்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்குங்க. இந்த மாதத்துல சந்திர பகவானானவர் எட்டு ஒன்பதாம் தேதிகள்ல உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்க இருக்கிறாருங்க. அதாவது சந்திராஷ்டமம் என்று சொல்லக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எந்த ஒரு புதிய முயற்சிகளும் செய்யாம உங்களுடைய daily ஆக்டிவிட்டிஸை நீங்க செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு அது சுகமாக இருக்குங்க. மொத்தத்துல இந்த மாதத்துல உங்களுக்கு மாத பிற்பகுதி என்பது இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு மிகவும் சுபமாக அமைவதாகவும் உங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இந்த மாத பிற்பகுதி உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த மாதத்துல உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பதற்கு எந்த கிரக வழிபாடு செய்தா, எந்த தெய்வ வழிபாடு செய்தா சிறப்பா இருக்கும்னு கேட்டீங்கன்னா இரண்டு கிரக வழிபாடுகள் நீங்க செய்ய வேண்டியது மிக முக்கியமாக இருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவானுக்குரிய துர்க்கையை நீங்க ராகு காலங்கள்ல வழிபடுங்க. இது உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய விரயங்களை தடுக்கக்கூடியதாகவும், மேலும் உங்களுக்கு நல்ல உறக்கம் கிடைப்பதற்கும், மனதுல எந்த ஒரு குழப்பங்களும் பெரிய கனவுகள் மூலமாக நீங்க வாழ்க்கையில தப்பான டிசிஷன் எடுப்பதற்கான வாய்ப்புகள் வர இருப்பதனால அதையெல்லாம் தடுப்பதற்காக இந்த துர்க்கை அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்க மனதில் உள்ள குழப்பங்கள், பயங்கள், அச்சங்கள் தீர்ப்பதற்காக நீங்க உங்களுக்கு பிடித்த குருமார்களை நீங்க வணங்குங்க. இந்த வழிபாட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு மிக சுபமான இன்பமான மாதமாக உங்களுக்கு அமையுங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sree Maha Easwarar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.